Neha from eighth standard.
கனவை நினைவாக்கிய நாட்டின் பெரும்பாலான வீர பெண்மணிகளில் நானும் ஒருத்தி என்பதை பெருமிதத்துடன் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். பெண்கள் வாழ்க என்று கூத்திடுவோமடா. தன்மை, இன்பம், நற்புண்ணியம் சேர்ந்தன. தாயின் பெயரும் சதி என்ற நாமமும் என்ற வரிகளின் மூலம் பாரதி கண்ட புதுமை பெண்ணை அறிவேன். ஆம், நான் இன்று பாரதி கண்ட புதுமை பெண் நான் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். அனைவருக்கும் வணக்கம். நான் வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo R Neha of Royal eighth standard. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரி நின்ற பெண்களாகிய நாங்கள் ஆகும். வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியவரை மாய்ந்துவிடச் செய்து வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தைய மனிதர்களை தலை குனிய செய்வோம். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்ளுவதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்கும் என்ற பாரதியின் கூற்றுக்கேற்ப கல்வியிலும் சமுதாய வளர்ச்சியிலும் நாட்டை நல்வழியில் நடத்தி செல்லும் அதிகார வர்க்கத்திலும் ஆணுக்கு நிகராக பெண்களாகிய நாங்கள் சாதனை படைத்துள்ளோம். உலக வாழ்க்கையின் நுட்பங்கள் தேரவும் ஓது பற்பல நூல் வகை கற்கவும் நற்றிச்சை புதுமையை விலக்கி வீட்டிலோர் பொந்தில் வளர்வதை பெண்கள் நாங்கள் விரைவில் ஒழிக்க பாடுபடுவோம். வீர பெண்மணியாக இருக்கும் என்னை வீர பெண்ணாகிய நான் எப்போதாவது நள்ளிரவில் வீதி உலா வரும் பொழுது வழி நோக்கும் வழிப்பறி ஒருவன் வலம் வந்து வழியை மறிக்க நான் தன் விழியை உயர்த்தி பதில் சொல்லுவேன். என் மீது கை வைத்து பாரடா கயவா, நான் பாரதி கண்ட புதுமை பெண்ணடா என்பேன். பாரதி கண்ட புதுமை பெண்ணாக இருக்கும் என்னை இந்த உலகம் அகங்காரம் பிடித்தவள் என்று கருதும். அஞ்சாதே என்றார், நான் அஞ்சவில்லை. திமிரு பிடித்தவள் என்று சொல்லும். துவண்டு விடாதே என்றார், நான் துவண்டு போவதில்லை. ஆத்திகம் செலுத்தி அடக்கி ஆள நினைப்பவர்களுக்கு அடிபணியாதே என்றார். நான் அடிபணியவில்லை. சங்க கால தமிழ் பெண்கள் கல்வியில் சிறந்து புலவராய் திகழ்ந்து தூதராகவும் வீர மங்கையராகவும் விளங்கியுள்ளனர். இடைக்காலத்தில் மறைகள் செல்வாக்கு பெற்றமையால் ஆணுக்கு பெண் அடிமை என்னும் கொள்கை புகுந்தது. பெண்கள் இழிதும் பலிதும் பேசப்படலானால் இக்கொடுமையை கண்டு கொதித்து எழுந்தோரில் பாரதியும் ஒருவர். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று பாடிய அவர் அடிமை பெண்களை புதுமை பெண்களாக மாற்றவும் பெண் விடுதலையை தொடர்ந்து போற்றவும் வழிகாட்டியாய் உள்ளார். ஆணுக்குள் உரிமைகள் அனைத்தும் பெண்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே பாரதியின் விருப்பம். இறுதியாக சில பாடல் பாடல் வரிகளை கூறுகிறேன், கேளுங்கள். தேடி சோறு நிதந்தென்று பல சின்ன சிறு கதைகளை பேசி மனம் வாட துன்பமிக்க உழன்று பிறர் வாட பல செயல்களை செய்து நரை கூடி கிள பருவம் எய்து கொடுங்கூற்று கிரையின் பின் மாயும் பல வேடிக்கை மனிதனைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் நிமிர்ந்த நெஞ்சமும் நேர்கொண்ட பார்வையும் வீர்கொண்ட நடையுமாக வாழ்ந்து காட்டுவேன் என்று கூறி இங்குள்ள அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இனிய இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்களும் பெண்களும் சமம் என்று இந்த விழாவில் கூறியதற்கு மிக்க நன்றி NEHA.